வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து அதாவது சென்னை ஐயப்பன் தாங்கல் பகுதியைச் சார்ந்த காசி மாயன் என்ற ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியிலே விதிகளை மீறி அடுக்குமாடி கட்டிடம் வந்து கட்டியிருப்பது குறித்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திடம் அது குறித்த தகவல்களை வேண்டி மனு தாக்கல் செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து மனு தாக்கல் செய்து இப்போ மூன்று ஆண்டுகளுக்கு பின்னிட்டு, அதாவது கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அதற்குண்டான பதில் வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காசிமாயன் என்ற நபர் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் வந்து மேல்முறையீடு செய்திருக்கிறார். மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த தமிழ்நாடு தகவல் ஆணையர் வந்து குறிப்பாக ஒரு மனுவின் மீது, அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் கீழான ஒரு மனுவின் மீது சம்பந்தப்பட்ட அலுவலகம் வந்து முப்பது நாட்களுக்குள் வந்து பதில் கொடுக்க வேண்டும். அப்படி வந்து பதில் கொடுக்காத சூழலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனுதாரர் உடனே அதனுடைய உயர் அதிகாரிக்கு மேல்முறையீடு செய்யலாம். இப்போ மேல்முறையீட்டு மனுவின் கீழும் முப்பது நாட்களுக்குள்ளாக சம்பந்தப்பட்ட அலுவலகம் வந்து பதில் தருவதற்கு அந்த மேல்முறையீட்டு அதிகாரி வந்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அப்போ இரண்டு மே அதாவது முதல் மேல்முறையீடும் வந்து அதுலேயும் வந்து பதில் கிடைக்கல, உரிய ஆணை பிறப்பிக்கல தகவல் வழங்குறதுக்காக அப்படின்னா, நாம் இரண்டாவது மேல்முறையீடாக தகவல் ஆணையத்தில் வந்து இரண்டாம் மேல்முறையீடு செய்யலாம். இப்படியான நடைமுறை தான் வந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. அதன் வாயிலாக பல்வேறு அரசு அலுவலகங்கள் மற்றும் அது தொடர்புடைய அலுவலகங்களை வந்து பார்த்திங்கன்னா உரிய தகவல்களை மக்கள் வந்து பெற்று அதில் வந்து தெரிந்து கொண்டு வருகிறார்கள். இது அரசினுடைய செயல்பாடுகள் வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. அதன் கீழான மனுக்கள் வந்து அனுப்பப்பட்டு அதன் வாயிலாக தகவலும் பெறப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் இது போன்ற அரசு அலுவலர்கள் வந்து அதற்குண்டான மனு மீது உண்டான உரிய தகவல்களை உடனடியாக அனுப்புவதில் தயக்கம் காட்டுகிறார்கள். அதை அவங்க வந்து பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாண்டுகளுக்கு பிறகு இந்த தகவல்களை இந்த தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் வந்து அளித்திருக்கிறது. இதன் காரணமாக தாமதமாக வழங்கப்பட்ட தகவலால் இந்த மனுதாரர் காசிமாயன் என்பவருக்கு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துடைய அந்த தகவல் அலுவலர் வந்து ரூபாய் பத்தாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அதிரடியாக இந்த ஆணையம் வந்து உத்தரவு பிறப்பித்தது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அப்போ விதிமுறைகளை மீறி கட்டடம் வந்து கட்டியிருப்பது தொடர்பான தகவலை வீட்டு வசதி வாரியத்திடம் வந்து கேட்டதற்கு அவர்களும் வந்து அந்த முப்பது நாட்களுக்குள் தகவல் வழங்கும் விதியை மீறி மூன்றாண்டு கழித்து தகவல் வழங்கியிருப்பது என்பது முறைகேடானது என்பது தெரிய வருகிறது. அதற்காக தான் வந்து அந்த மனுதாரருக்கு வந்து இழப்பீடு வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள் மற்றும் அங்கே செயல்படக்கூடிய செயல் திட்டங்கள், அரசின் திட்டங்கள் மற்றும் இதர அரசு துறை சம்பந்தமான தகவல்களை நீங்கள் வெளிப்படைத்தன்மைக்காக தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் வந்து மனு தாக்கல் சம்பந்தப்பட்ட அலுவலகங்களிலே வந்து செய்யலாம். அது சம்பந்தமாக அவர்கள் முப்பது நாட்களுக்குள் தகவல் தர வேண்டும். அப்படி தகவல் தராத பட்சத்தில் அந்த எங்கே மனு தாக்கல் செய்தீர்களோ அதற்கு மேல்முறையீட்டு அதிகாரி, உயர் அதிகாரிக்கு மேல்முறையீடு முப்பது நாட்களுக்குள் செய்யலாம். அதிலும் வந்து தகவல் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் வந்து இரண்டாம் மேல்முறையீடு தாக்கல் செய்து அதன் அடிப்படையில் உரிய தகவல்களை வழங்க ஆணையம் வந்து விசாரணை செய்து உத்தரவு பிறப்பிப்பார்கள். தகவல் அதாவது ஆணையம் உத்தரவு பிறப்பித்தும் அதன் அடிப்படையில் தகவல் வழங்காத அரசு அதிகாரிகள், தகவல் அலுவலர்களுக்கு வந்து சம்பள பிடித்தம் செய்வதற்கும் இந்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு அதிகாரம் அளித்து தகவல் அறியும் உரிமைச் சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. நண்பர்களே, சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவுவதால் சட்டத்தின் விழிப்புணர்வை, அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதற்குண்டான பதில்களை உடனுக்குடனே பதிவு செய்கிறோம் அல்லது காணொலிகளாக பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள், அவ்வப்போது வெளிவருகின்ற நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.